கனவுகள் இருக்கு. நிறைய கனவுன்னு ஒண்ணு இருக்கு நமக்கு. நிறைய கனவுகள். வீடு வாங்கணும், வீடு வாங்கணும், படிக்கணும், படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்கணும், வீடு வாங்கணும், ஃபாரின்ல போய் வேலைக்கு போகணும். அதாவது நான் அப்ப சொன்னது படிச்சுக்கிட்டே வேலை பார்த்து செட்டில் ஆனோம். இப்ப கம்பெனி மூலியமா நான் ஃபாரின் போகணும். கம்பெனி மூலியமா அவங்க என்ன அனுப்பணும். அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் அங்க நான் கான்ட்ராக்ட்ல இருந்து நிறைய சம்பாதிக்கணும். இங்க வந்து வீடு வாங்கி செட்டில் ஆகணும். இந்த கனவு உள்ள இந்த கனவு உள்ளவர்கள் எல்லாம் சேவிக்க வேண்டிய கடவுள் யார் தெரியுமா? ஹயக்ரீவர். படிப்புக்கு ஹயக்ரீவர், இந்த வேலைக்கு ஃபாரின் போற வேலைக்கு ஹயக்ரீவர். வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்க ஆனா படிப்புக்கு ஏலக்காய் மாலை போடணும், ரைட்டுங்களா? இந்த ஹயக்ரீவர் ஃபாரின் போகணும் அப்படிங்கிறதுக்கு ஹயக்ரீவர் சொன்னேன் இல்லையா? இந்த ஹயக்ரீவருக்கு வெண் பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணி மூன்று வாரம் புதன்கிழமை புதன்கிழமை எல்லாருக்கும் கொடுக்கணும் பிரசாதம்.